முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் பிரதமர் Narendra Modi யை சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பு எப்பொழுது தொடங்கியது, அவருடன் வேறு யார் யாரெல்லாம் சென்றிருக்கிறார்கள், பல்வேறு நிலவரங்கள் சலீம். முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் இன்று சந்தித்து பேச இருப்பதாக தகவல்கள் ஏற்கனவே வெளிவந்திருக்கக்கூடிய நிலையில் அந்த சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது. டெல்லியில் நாளை நடைபெற இருக்கக்கூடிய புதிய குடியரசுத் தலைவர் பதவியேற்பு விழாவில் முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் கலந்து கொள்கிறார். இதற்காக நேற்றைய தினமே, அதாவது நேற்று நள்ளிரவே டெல்லி சென்று விட்டார் முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம். தற்பொழுது அதிமுகவில் ஒரு பெரும் குழப்பம் நிலவி வருகிறது. அணிகளாக அதிமுகவினர் பிரிந்திருக்கிறார்கள். இந்த ஒரு குழப்பமும் தற்பொழுது நீடிக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக இந்த விவகாரங்களுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு முயற்சியாக இந்த சந்திப்பு இந்த சந்திப்பு நிகழும் என்று கூறப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் கள நிலவரங்கள் என்ன என்பதை வழங்குவதற்காக இணைகிறார் சலீம். அவரிடமிருந்து கூடுதல் விவரங்களை கேட்டு பெறலாம். சலீம், பிரதமர் Narendra Modi யை சந்தித்திருக்கிறார் முன்னாள் முதலமைச்சர் O. Panneerselvam. தற்பொழுது அங்கே நிலவக்கூடிய காட்சிகள் என்ன, யார் யாரெல்லாம் அவருடன் சென்றிருக்கிறார்கள், கூடுதல் விவரங்கள் சலீம்.
சந்திப்பானது நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. காரணம், இப்பொழுது நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருப்பதால் பிரதமர் Narendra Modi அவர்கள் தினந்தோறும் நாடாளுமன்றம் வருவது வழக்கம். நாடாளுமன்றத்தில் சுமார் பதினோரு மணி போல இந்த சந்திப்பானது நடைபெற்றது. திரு O. Panneerselvam அவர்கள் இருந்தார். திரு O. Panneerselvam அவர்களுடன் திரு Maitreyan ராஜ்யசபா எம்பி, அவர் மட்டுமல்லாது கே பி முனுசாமி இருந்தார். அது மட்டுமில்லாமல் மனோஜ் பாண்டியன் இருந்தார், செம்மலை இருந்தார், நத்தம் விஸ்வநாதனும் இருந்தார். இவர்கள் அனைவரும் பிரதமர் Narendra Modi அவர்களை சந்தித்து சுமார் அரை மணி நேரம் பேசியிருக்கிறார்கள். அப்படி அரை மணி நேரம் என்ன பேசினீர்கள் என்று இந்த குழுவினரிடம் கேட்கும் பொழுது அரசியல் ரீதியாக பேசினோம், அரசியல் ரீதியாக என்று சொன்ன பிறகு நாங்கள் மேற்கொண்ட தகவலை சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இருப்பினும் AIADMK வட்டாரங்களில் விசாரித்த பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னா, முக்கியமா இந்த சந்திப்பு முதன் முதலில் அதாவது திரு OPS அவர்கள் பலம் வாய்ந்தவராக தென்பட்டார். அதாவது நிறைய எம்பி, ஒவ்வொருத்தரா எம்பியும் எம்எல்ஏவும் அவரிடம் வந்து கொண்டிருந்தார்கள். இருப்பினும் ஒரு கட்டத்துல அது வந்து நின்று விட்டது. திரு Edappadi Palanisamy அவர்கள் ஆட்சியில் இருந்து வருகிறார். அந்த வகையில் இப்போ சமீபத்திய செய்தி கூட ஒண்ணு வந்தது. அதாவது ஒரு எம்எல்ஏ வந்து திரு OPS அவர்களுடைய அணியிலிருந்து திரு Edappadi Palanisamy அவர்களுடைய அணிக்கு போய்விட்டார் என்று. இந்த மாதிரியான அரசியல் நிகழ்வுகளை பிரதமர் Narendra Modi அவர்களை சந்தித்து சந்தித்து அவரிடம் நேரில் தெரியப்படுத்துவதற்காகவே இந்த சந்திப்பு அப்படின்னு சொல்லப்படுகிறது. நாளை இன்ஃபேக்ட் பதவி பிரமாணம் இருக்கிறது. புதிய ஜனாதிபதி பதவி ஏற்றுக் கொள்கிறார். அதில் திரு அதில் தமிழக முதலமைச்சர் திரு Edappadi Palanisamy அவர்கள் இதில் வந்து கலந்து கொள்கிறார். திரு O. Panneerselvam அவர்களும் இதில் கலந்து கொள்கிறார். ஏன் அப்படின்னா, வெளிப்படையாக பிரதமர் Narendra Modi அவர்களின் வேட்பாளருக்கு நாங்கள் ஆதரிப்போம் என திரு O. Panneerselvam அவர்களுடைய அணியினர் தெரிவித்திருந்ததால் அவர்களுக்கும் அழைப்பு இருக்கிறது. அவர்களும் நாளை கலந்து கொள்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்கையில, ஒரு நாள் முன்கூட்டியே திரு OPS அவர்கள் டெல்லி வந்து பிரதமர் Narendra Modi யை தமிழக அரசியலில் நடக்கும் நகர்வுகள் என்ன, அதிமுகவில் மொத்தம் எத்தனை அணியினர் இருக்கிறார்கள், அதிமுகவில் உண்மையிலேயே குழப்பம் என்ன, இரு அணிகளும் அதிமுகவில் இன்னும் சொல்ல போனால் மூன்று அணிகளும் இணைவதற்கு எது தடையாக இருக்கிறது, ஏற்கனவே ஒரு எம்எல்ஏ திரு OPS அவர்களுடைய அணியிலிருந்து திரு Edappadi Palanisamy அவர்களுடைய அணிக்கு சென்றதற்கு காரணம் என்ன, இன்னும் வேற யாரெல்லாம் அந்த மாதிரி போகவிருக்கிறார்களா, இன்னும் சில மாதங்களில் தமிழகத்தில் அதிமுகவின் நிலைதான் என்ன என்பதனை திரு O. Panneerselvam அவர்கள் பிரதமர் Narendra Modi அவர்களிடம் விளக்கியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
சலீம், இப்ப முதலமைச்சர் Edappadi Palanisamy, அமைச்சர் பெருமக்கள் உள்ளிட்டோரும் நாளைய தினம் புதிய குடியரசுத் தலைவர் அந்த பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்கிறார்கள். இன்றைய தினம் அவர்களுடைய தரப்பில் இருந்து பிரதமர் Narendra Modi யை சந்திப்பார்களா? அதற்கான அப்பாயின்மெண்ட் ஏதேனும் வழங்கப்பட்டிருக்கிறதா? அது தொடர்பான கூடுதல் விவரங்கள் சலீம்.
அவர்கள் ஏற்கனவே பிரதமர் Narendra Modi அவர்களை நாடாளுமன்ற வளாகத்தில் சந்தித்துவிட்ட காரணத்தினால் தற்பொழுது சந்திக்க மாட்டார்கள் எனவே அவர்கள் தரப்பிலிருந்து தகவல் தெரிவிக்கிறார்கள். அதாவது திரு Edappadi Palanisamy அவர்கள் நாளை புதிய ஜனாதிபதி பதவியேற்பில் கலந்து கொள்கிறார். இன்று இரவு டெல்லி வருகிறார். ஏற்கனவே தமிழக அமைச்சர்கள் சுமார் ஐந்து பேர் டெல்லியில் இருக்கிறார்கள். இப்பொழுது மத்திய இணையமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணனை அவர்களை சந்தித்துவிட்டு, திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தற்பொழுதுதான் அலுவலகத்திலிருந்து கிளம்பி சென்றார். பத்திரிகையாளர்களிடம் அவரிடம் சென்று ஏதேனும் பேச விரும்புகிறீர்களா, தமிழக அமைச்சர்கள் உங்களை சந்தித்திருக்கிறார்களே என கேட்டபொழுது நான் எதுவும் பேச விரும்பவில்லை என்ற என கூறி காரில் ஏறி சென்று விட்டார். தமிழக அமைச்சர்களோ பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய அலுவலகத்தில் இருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் வெளியே வந்து செய்தியாளர்களை சந்திப்பார்கள் என தெரிகிறது. இப்ப நம்ம தமிழக அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது ஏற்கனவே திரு அதாவது திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களை சந்தித்து விட்டார்கள். பன்னெண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களை சந்திக்கிறார்கள். ஒன்னே கால் மணிக்கு மத்திய நிதியமைச்சர் அருண் ஜேட்லி அவர்களை சந்திக்கிறார்கள். எதனால் இந்த சந்திப்பு என கேட்கும் பொழுது முழுக்க முழுக்க நீட் தேர்வு பற்றியதே இந்த சந்திப்பு. தமிழகத்தில் ஏற்கனவே சட்டம் இயற்றிருக்கோம், மத்திய அரசினுடைய ஒப்புதல் கிடைக்கல, அதனால மத்திய அமைச்சர்கள்லாம் சந்தித்து ஆதரவு கேட்கிறோம் அப்படின்னு சொல்லி தமிழக அமைச்சர்கள் சொல்லியிருக்காங்க. பிரதமர் மோடியை சந்திக்க ஏதேனும் திட்டம் இருக்கிறதா என கேட்டபொழுது நீட் தேர்வு விவகாரமாக ஏற்கனவே பிரதமர் மோடி அவர்களை நாங்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் சந்தித்ததால் இப்பொழுது சந்திக்க எங்களுக்கு நாங்கள் அந்த மாதிரி அதாவது சந்திக்க எதுவும் நாங்கள் இதுவரை யோசிக்கவில்லை. எனினும் இன்று இரவு முதலமைச்சர் டெல்லி வருகிறார். நாளை நாடாளுமன்ற வளாகத்தில் எப்படியும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் பொழுது பிரதமர் Narendra Modi அவர்களை சந்திப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அமைச்சர்களிடம் பேசி பார்க்கும் பொழுது நமக்கு தகவல் தெரிகிறது.
சலீம், இப்ப வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய வந்து அந்த உட்கட்சி விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள், அதிமுகவுடைய நிலை அடுத்து என்ன எப்படிங்கிற விஷயங்கள் குறித்தும் பிரதமர் Narendra Modi யிடம் பன்னீர்செல்வம் எடுத்துரைத்திருக்கிறார் அப்படிங்கிற விஷயம் நம்ம பார்த்தாலுமே, நீட் தேர்வு விவகாரமா முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் ஏதேனும் கோரிக்கையை பிரதமரிடம் முன்வைத்திருக்கிறாரா? அது தொடர்பான தகவல்கள் இருக்கிறதா சலீம்?
அது போன்று ஏதாவது சந்திப்பா, நீட் தேர்வு குறித்து பேசினீர்களா அப்படின்னு சொல்லி திரு பன்னீர்செல்வம் அவர்களுடைய அணியரிடம் கேட்கும் பொழுது ஒன்று மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், இது அரசியல் ரீதியான சந்திப்பு அப்படின்னு சொல்லி மிகவும் தெளிவுபட கூறிவிட்டார்கள்.